எல்லாரும் சுத்த முடிக்கிட்டு உட்காருங்க.
ஒரு ஒய்ஃப் வந்து பேபியா பிஹேவ் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த நிகழ்ச்சி. ரசிப்பதா அல்லது வெறுப்பதா குழம்பி தவிக்கும் கணவர்கள். குழந்தை தரம்னா எவ்வளவு குழந்தைத்தனமா இருந்துருவாங்கன்னு நினைச்சேன். இது உண்மையிலே எதிர்பார்க்கலப்பா நானு. ஐயோ ஓடி கும்பிடு உனக்காடா. அப்புறம் பலூனு, முழு குழந்தையா தான் எல்லாம் மாறிட்டாங்க. எப்படிப்பா சமாளிக்கிறீங்க வீட்டுல?
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசிய ஐயாச்சாமி.
சார், அவளுக்கு இப்போ 26 வயசாகுது சார். ஆனா இன்னமும் வாரம் வாரம் உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போகணும்னு அழுவா சார்.
இங்கதான் பொண்ணுங்களோட சைக்காலஜி நீ புரிஞ்சுக்கணும்.
அது கூட பரவாயில்ல சார், இவன் டெடிகேட்டடா ஒரு 2-3 சாங் வச்சிருக்கா. யார் என்ன சொன்னாலும் அந்த மாதிரி சொந்த பந்தங்கள் சாங்கை வச்சுட்டு
பியூட்டிஃபுல் ஃபேமிலி.
அந்த பாட்டை கார்ல போட்டு வரப்பெல்லாம் அழுவா சார். நானும் சரி அழாத அழாதனாலும் அழுவா.
பாசம் இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை.
ஏன் மூஞ்சி சூத்துல ஓட்ட மாதிரி வச்சிருக்க? புண்டை புண்டை.
இப்பவே வீட்டுக்கு கூட்டு போக சொல்வேன். இங்க நான் உட்கார இப்பயே போகணும்னு தோணும் எனக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
வரும் வருது சார், அது உள்ள உள்ள இருந்து வருது. நானா பண்ணல, அது இங்க இருந்தே வரும். இப்ப
கிரெஞ்சி வர முடியாது.
ஒண்ணு பண்ணுவா சார். இந்த ஐஸ்கிரீம்லாம் நம்ம எதுக்கு சாப்பிடுவோம்?
சாப்பிட்டு சில்லுன்னு
சில்லுன்னு இருக்குன்னு சாப்பிடுவோம்ல. அந்த
தெரியுதுப்பா.
ஐஸ்கிரீமை ஹீட் பண்ணி அதை மெல்ட் பண்ணி சூடா சாப்பிடுவா சார். இது
ஐஸா சாப்பிட்டா எனக்கு பிடிக்கல சார். அது அப்படியே குத்தி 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 கிண்டி அப்படியே கூலா சாப்பிட்டு அப்படியே ஃப்ளூயிடா சாப்பிடும்போது எனக்கு அப்படியே சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு சார்.
பேசிக்கா இன்ஸ்டாகிராம் இரிட்டேஷன் ஓ பிளஸ் பெலோ.
அது சாப்பிடணும்னு உள்ள இருந்து சொல்லுது, உள்ள சொல்லுது சார், சொல்லுது. அதனால தான் சாப்பிடுறேன்.
ஓ கர்த்தரே,
அப்படியே சூப்பரா இருக்கும். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, பிடிக்கும்.
டேய் டேய், சுகர் பேஷண்டா நானு.
ஒய்ஃப் வந்து ஸ்லேட் குச்சி, செங்கல், ரப்பர் பேண்டு, கேலண்டர் பேப்பர். ஏடிஎம்ல இருந்து நமக்கு இது வரல சார், டிரான்சாக்ஷன் ஸ்லிப். அந்த பேப்பர் கண்டுச்சுன்னா கூட விட மாட்டான், எடுத்து சாப்பிடுவான். பஸ் டிக்கெட்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
சுரண்டி சாப்பிடுவாங்க, சுண்ணாம்பு சுரண்டி சாப்பிடுவாங்க.
சுரண்டி சாப்பிடுவேன், நல்லா இருக்கும் சார். அதுவும்
அடங்கொக்கால ஒலி, இது உனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு.
இந்த மாதிரி குச்சி சாப்பிடுறது யாரெல்லாம்? 10 பேர் இருப்பீங்க போலயே.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்
சார். எங்க வீட்ல எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எதுக்கத்தாலும் ஊசி போட சொல்லுவாங்க சார்.
ஊசியா?
அதுக்கு என்னங்கிற இப்ப
ஒரு சின்ன இடத்துல தெரியாம முட்டிடுவாங்க. முட்டினா ஜுரம் மாமா, ஊசி ஊசி அப்படிம்பாங்க வந்து.
சின்ன பிள்ளைத்தனமா இருக்கியே.
வந்து சும்மா அப்படி பக்கத்துல டச் பண்ணிட்டு ஜுரமா அப்படின்னு கேட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்ப எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இப்ப எது கேட்டாலும் நான் எனக்கு
போட்டு குடுக்குறியா?
இடிச்சிட்டேன்னா கூட போயிட்டு ஊசி போடு இச்சின்னு அப்படி சொல்லுவேன்.
என்ன என்ன எழவி அது?
எல்லா இடத்துலயும் பண்ண
அம்மா அப்பா என்ன சொல்றாங்க?
அப்பெல்லாம் பார்த்தா நாங்க என்ன லூசுன்றாங்க சார் ரெண்டு பேத்தையும்.
கரெக்ட்.
பசிக்குது அப்படின்னா வாயை திறந்து சாப்பிட வேணும்னு சொல்ல மாட்டேன். மெம்மா ஊ.
எத்தனை வயசுமா ஆகுது உங்களுக்கு?
29.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
சார் இதை சொன்னா என்ன அபார்ட்மெண்ட் உள்ள விடுவாங்களான்னு தெரியல.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
அது பரவாயில்ல, உள்ள போயிட்டு அந்த 14 அந்த ஃப்ளோரையும் பட்டன் அமுக்கி விட்டுட்டு வெளியே வந்துருவாங்க.
ஆனா பிறந்ததுல இருந்த அவன் பைத்தியக்காரன்டா.
ஹாப்பியா ஜாலியா இருக்கும் சார்.
ஆமா. என்ன ஓமா?
ஒரு நிமிஷம் முதல்ல நிப்பாட்டுங்க. எதை சொன்னாலும் என்னைய ட்ரை பண்ணி பாரு, என்னைய ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லாதீங்க முதல்ல.
அடுத்த வாட்டி இதெல்லாம் கூட்டின்னு வராதீங்க.
எல்லா பட்டனையும் பிரஸ் பண்ணி விட்டு வாங்க, நமக்கு நல்லா இருக்கும். கீழ இருக்கவங்க வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவருக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு மாதிரி வேஷம் போட்டு
ஒரு ஆம்பளை கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கே, அள வச்சு வடிக்க பாக்குற. சும்மா ஒரு டைம் பாஸ்.
சார் ஒர்க்குக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டா திடீர்னு தூங்கிடுவேன் சார்.
நீ தான்டா புள்ள.
மேக்கப் திங்ஸ் எல்லாம் வச்சு பொட்டு வைக்கிறது, அப்புறம் கலர் பவுடர் எல்லாம் அடிக்கிறது, அது பண்ணிட்டு என்ன
லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
போட்டோ எடுத்து வச்சுக்குவாங்க சார். போட்டோ
என்னால முடியலடா.
எனக்கு நீங்க வந்து இந்த இடத்துக்கு நீங்க கூட்டு போலன்னா நான் இந்த போட்டோ வந்து ஸ்டேட்டஸ் வச்சிருவேன்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ரெண்டு பேரும் வேலையே செய்ய மாட்டோம். எங்க ஹஸ்பண்டும் எங்க மாமனாரும் மட்டும்தான் வேலை செய்வாங்க வீட்ல.
வாவ்.
வந்துட்டு எந்தெந்த விஷயத்துல ஆசை இருக்குன்றது ஒரு அளவு இருக்கு சார்.
என்னவா?
கேனை ஓபன் பண்ணி அதை மோந்து பார்ப்பாங்க. ஏய் பா, செம்ம ஸ்மெல்லுடா பா.
இந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
அவங்களோட லைஃப் டைம் ட்ரீம் வந்துட்டு பெட்ரோல் ஒரு தடவையாச்சும் நக்கி பார்க்கணும் சார். அதுதான் ஒரு
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
காலேஜ் படிக்கும்போது நாங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது நடந்துச்சுங்க சார்.
லவ் மூடு ஷார்ட் ஆயிருச்சு.
தெரியாம கை இடுப்புல பட்டுருச்சு. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ கரெக்டா ஒரு போலீஸ்கார் கிராஸ் பண்ணும்போது சார் இடுப்புல கை வச்சிட்டான் அப்படின்ட்டாரு.
என்னடா ஆச்சு?
கிழிச்சிட்டாரு என்னைய.
பிரிச்சுட்டாங்க.
அப்படி நினைக்கலைங்க சார். இவ இப்படி பண்ணிட்டாலே இவ காலம் ஃபுல்லா அடிமையாக்கணும்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணேன்.
இது எப்படி இருக்கு?
நினைச்சிட்டு அவர் தான் எனக்கு அடிமையா இருக்காரு. புரியுதுங்களா?
சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.